அதாவது சார், நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்போதுமே என்ன சொல்கிறோம், 3 வருஷம் 5 வருஷம் ஒருத்தர் வெயிட் பண்ணணும் அப்படின்னா தான் அவங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு 5 இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே வந்து உங்களுக்கு காம்பவுண்டிங் பெனிஃபிட் வந்து வந்துடும் அப்படின்றீங்களா?
100% வந்துடும். பட் என்னென்னா,
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டெட் ஃபண்டில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்டிங் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏன்?
அதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் 7-8% கிடைக்கும். பட் 7-8% வந்து நமக்கு பத்தவே பத்தாது. ஏன்னா இன்ஃப்ளேஷனே 8%க்கு மேலே இருக்குது. அதனால தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வராங்க. கண்டிப்பாக காம்பவுண்டிங் நடக்குது. அந்த ஒரு 15% வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அப்படி பணம் வளருமா?
100% சார். இப்போ நீங்கள் செல்வமகள் திட்டத்துக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, 14 வருஷம் பணம் போடுறேங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் வெயிட் பண்ணுறேங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஈக்விட்டியில் 14 வருஷம் பணத்தை போட்டு 7 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே என்ன காம்பவுண்டிங் ஆகுதோ அது மாதிரி மினிமம் டபுள் the மடங்கு அதில் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ₹1,00,000 போட்டிருக்கீங்க, அது வந்து 5 வருஷம் கழித்து அது வந்து ₹2,00,000 அப்படின்னா இந்த 1 lakh to 2 lakhs வந்து 15% வந்து காம்பவுண்ட் ஆயிருக்கு. ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே காம்பவுண்டிங் இருக்குது. அங்கே காம்பவுண்டிங் என்னென்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ₹1,00,000 போடுறீங்க, அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா 7% இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா 10 வருஷம் கழிச்சு தான் அது ₹2,00,000 ஆகுது. இப்போ நீங்கள் வந்து ₹10,000 மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்னா 1 இயருக்கு எவ்வளோ போட்டிருப்பீங்க? 1,20,000 போட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து 15% கிடைக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து ₹1,30,000.
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது, பொய் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா?
மியூச்சுவல் ஃபண்டு முதலீட்டுக்கு வந்து மெயின் ரீசனே வந்து இந்த காம்பவுண்டிங் தான். இந்த காம்பவுண்டிங் முதல்ல எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு ஃபண்டு வந்ததுன்னா அந்த ஃபண்டு வந்து ₹10 NAV அதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது அப்படி மேலேயும் கீழே ஏறிட்டு அது வந்து ஒவ்வொன்றும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ண மியூச்சுவல் ஃபண்டோட NAV 10 ரூபாங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ₹20, ₹30, ₹100, ₹200, ஈவன் ₹4,000 வரையும் போயிருக்கு. அதாவது என்னென்னா இங்கே காம்பவுண்டிங் எப்படி நடக்குதுன்னா, ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ₹1,00,000 இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி அது வந்து ₹10 ரேட்டு. அப்போ அவங்க என்ன 1,00,000 டிவைடட் பை 10ன்னா 10,000 யூனிட் வச்சுருக்காங்க. அது வந்து 10 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் NAV வந்து ₹10 NAV ₹40 ஆகிடுது. அப்போ என்ன ஆச்சுன்னா ₹10 ₹40 ஆகும்போது உங்களுடைய 10,000 யூனிட் இன்ட்டு 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சங்கிறது ₹4,00,000 ஆயிடுது. இந்த 4 லட்சம், அதாவது போட்டது 1 லட்சம், இன்றைக்கி அதோடைய வேல்யூ 4 லட்சம் அப்படின்னா இது எப்படி காம்பவுண்ட் ஆயிருக்குன்னா 15% காம்பவுண்ட் ஆயிருக்கு. அதாவது 1 லட்சம், அடுத்த வருஷம் 1,15,000, அந்த 1,15,000க்கு 15%, அதுக்கப்புறமா அந்த 1,15,000 அந்த 1,31,000 32,000க்கு 15%. இப்படியே நீங்கள் 15% காம்பவுண்ட் போட்டிங்கன்னா 10 வருஷத்தில் ₹4,00,000 வந்து
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ்னு எதுவுமே கிடையாது. சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது தான் மியூச்சுவல் ஃபண்டு.
கண்டிப்பாக.
அப்படின்றப்ப மார்க்கெட் வந்து திடீர்னு ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம். அப்படின்றப்ப கேரண்டீடாக compounding interest, compounding benefit mutual ஃபண்டில் இருக்குது அப்படின்றத எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க?
அதாவது சார், நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்போதுமே என்ன சொல்கிறோம், 3 வருஷம் 5 வருஷம் ஒருத்தர் வெயிட் பண்ணணும் அப்படின்னா தான் அவங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். நான் வந்து 6 months 1 year அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா they are not fit for mutual fund investment. என்ன மாதிரி இருக்கக்கூடிய யாருமே வந்து அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், லாங் டேர்மில் அதுதான் சொல்லலை, நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள் என்ன மார்க்கெட் வந்து கீழே விழுந்தாலும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம கோவிடே எடுத்துக்கலாம். கோவிட் வந்து 2020 மார்ச்சில் வந்தது. ஓகே, அதுலேருந்து நீங்கள் 2015 ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ₹1,00,000 போட்டிருந்தாங்கன்னா 2020 வந்து ஒரே 1 லட்சம் தான் இருக்குது, அல்லது அதை விட கம்மியாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த லாஸ்ட்டு 5 இயர்ஸில் காம்பவுண்டிங் நடக்கலை. அதாவது காம்பவுண்டிங் நடந்தது, இந்த ஒரே ஒரு ஈவெண்ட்னால அந்த காம்பவுண்டிங் எல்லாமே எரேஸ் ஆகிடுச்சு. அப்போ இன்னொரு ஒரு வருஷம் 2020க்கு அப்புறம் 2021 வந்தபோது பார்த்தா அந்த 15% ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ காம்பவுண்டிங் எப்போதுமே இருக்குது. பட் ஷார்ட் டேர்மில் வந்து ஏற்ற இறக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த சமயத்தில் எடுத்தீங்கன்னா காம்பவுண்ட் நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் ஒரு 5 இயர்ஸ்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலே வந்து உங்களுக்கு காம்பவுண்டிங் பெனிஃபிட் வந்து வந்துடும் அப்படின்றீங்களா?
100% வந்துடும். பட் என்னென்னா, இது மாதிரி ஏதாவது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசன்ட் பாஸ்டில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த கோவிட், அப்புறம் 2008 வந்து குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ், 2000 வந்து பார்த்தீங்கன்னா .com bubble. இந்த 3 தான் வந்து மேஜராக நடந்த ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரியான சமயத்தில் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக 5 வருஷத்தில் அப்போ நடக்காமல் போயிருந்தது. அப்போ என்னென்னா அடுத்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 7 வருஷத்துக்கும் சேர்த்து அடுத்த 2 வருஷத்தில் கொடுத்துரும். அதனால வந்து கரெக்டாக 5 வருஷத்தில் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தடவை கொடுத்துருக்கு. பட் அதை கேரண்டியாக நம்ம எடுத்துக்க முடியாது.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டெட் ஃபண்டில் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்டிங் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏன்
சார்? மியூச்சுவல் ஃபண்டில் டெட்டில் போட்டிங்கன்னா debt is nothing but fixed deposit மாதிரி, மோர் ஆர் லெஸ் கேரண்டீட். ஏன்னா அது வந்து ஒரு கவர்மெண்ட் பாண்ட்ஸு இந்த மாதிரி இதில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்கு 7-8% தான் அதில் கிடைக்கும். அந்த 7-8% காம்பவுண்டிங் வந்து அங்கே நடக்கும். அதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் 7-8% கிடைக்கும். பட் 7-8% வந்து நமக்கு பத்தவே பத்தாது. ஏன்னா இன்ஃப்ளேஷனே 8%க்கு மேலே இருக்குது. அதனால தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வராங்க. சரி, மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஏற்ற இறக்கத்துக்கு உட்பட்டாலும் பட் லாங் டேர்மில் ரிட்டர்ன் கொடுத்து தானே இருக்குது. வேறஸ் நீங்கள் ரியல் எஸ்டேட்டும் கோல்டுமே கூட பார்த்தீங்கன்னா அதுவும் ஏற்ற இறக்கம் தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி யாருமே சொல்கிறதே இல்லையே. இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் வந்து டெஃபினட்டாக நீங்கள் 5 வருஷத்துக்கு மேலே டைம் கொடுத்தீங்கன்னா, 5 வருஷமோ 5 வருஷத்துக்கு மேலே டைம் கொடுக்கும்போது கண்டிப்பாக காம்பவுண்டிங் நடக்குது. அந்த ஒரு 15% வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார்? இப்போ இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி பேசும்போது நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க பவர் ஆஃப் காம்பவுண்டிங் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 14 இயர்ஸ் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து டபுளாக ட்ரிபிளாக வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. அது வந்து காம்பவுண்டிங். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கவர்மெண்ட் ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து மல்டிபிளாக வந்து வளர ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்க முடியும். அந்த மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட்லையும் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் அப்படி பணம் வளருமா?
100% சார். இப்போ நீங்கள் செல்வமகள் திட்டத்துக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா 14 வருஷம் பணம் போடுறேங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷம் வெயிட் பண்ணுறேங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் ஈக்விட்டியில் 14 வருஷம் பணத்தை போட்டு 7 வருஷம் வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே என்ன காம்பவுண்டிங் ஆகுதோ அது மாதிரி மினிமம் டபுள் the மடங்கு அதில் கிடைக்கும்.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் என்ஏவி வந்து லோவாக இருக்கும்போது நம்ம வாங்கணும், அதே மாதிரி ஹையாக இருக்கும்போது நம்ம வித்துடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம பிலீவ் பண்ணலாமா, நம்பலாமா?
சார் இப்போ என்னென்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு பர்டிகுலர் டயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது அன்றைக்கி ஒரு ரேட் இருக்குது. ஸோ நம்ம என்றைக்கு அதை வந்து பெனிஃபிட் நம்ம அடையிறோம் அப்படின்னதுன்னா ஒரு 3 years, 5 years, 10 years அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய விலை அது வந்து 10 ரூபா என்ஏவே இருக்கலாம், 25 ரூபா இருக்கலாம், 40 ரூபா இருக்கலாம். இன்றைக்கி 25 ரூபா என்ஏவியில் என்ட்ராறீங்க அப்படின்னதுன்னா நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் அந்த என்ஏவி 50 ரூபா. இல்லை இன்னொரு 10 வருஷம் பார்த்தீங்கன்னா அது வந்து 100 ரூபா என்ஏவி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து டைம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ ஒருத்தர் இடம் வாங்குறாரு, இடம் வாங்கும்போது அவர் எப்போ விற்பார்? இன்றைக்கி நான் 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் சார். எப்போ விற்பாங்கன்னா அது 15ஓ 20ஓ 25ஓ என்றைக்கு போதும் அன்றைக்கி தான் விற்பாங்க. எந்த சமயத்தில் வந்து கம்மியாக விற்பாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, வேறு வழி இல்லைன்னா தான் அவங்க வந்து கீழே விற்பாங்க. அதர்வைஸ் மேலே தான் அவங்களும் விற்பாங்க.
மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எவ்வளோ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கால்குலேட்டர்லாம் போட்டு பார்க்கும்போது ஸ்டாண்டர்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது 12% ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து எவ்வளோ நமக்கு கிடைக்கும், நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், நமக்கு வந்து ரிட்டர்ன் எவ்வளோ கிடைக்க போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருப்போம் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம்.
சரி,
இப்போ 12% ரிட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது 12%க்கு எப்படி வந்து ஒர்க் ஆகுது? இப்போ 12% இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் எவ்வளோ வருஷம் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் மியூச்சுவல் ஃபண்ட்?
ஓகே. இப்போ வந்து 12% அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ், அப்புறம் பேலன்ஸ்ட் ஃபண்ட் அல்லது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ், அப்புறம் மல்டி அசெட் ஃபண்ட், இந்த மாதிரியான கேட்டகரியில் 12% கிடைக்கும். இப்போ நான் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்போதுமே நான் வந்து I'm aggressive நிதி ஆலோசகர். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா டைம் கொடுக்கும்போது நாங்கள் வந்து we are always telling small cap, mid cap, multi cap. இந்த small cap, mid cap, multi கேப்லலாம் 15% கம்ஃபர்டபுளாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த 15% நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்கன்னா லாஸ்ட்டு 1 இயர் எடுத்துங்க, 3 years, 5 years, 10 years, 15 years, 20 years, எத்தனை வருஷம் எடுத்தாலும் 20%க்கு மேலேயே நிறைய ஃபண்டு கொடுத்துருக்கு. ஸோ ஒரு கேட்டகிரி 20% கொடுத்த ரிட்டர்னில் நாங்கள் 15% எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து காம்பவுண்டிங் சொன்னீங்க இல்லையா, அதான் சரி, நீங்கள் காம்பவுண்டிங் ரொம்ப கன்ஃபியூஸே பண்ண வேண்டாம். அதாவது காம்பவுண்டிங்னா என்னென்னா நம்ம இன்றைக்கி ஒரு அமௌண்ட் போட்டிருக்கோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் 1,00,000 ரூபாய்.
எப்போ நம்ம எடுக்கிறோம், எடுக்கும்போது அதோடைய வேல்யூ என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் ₹1,00,000 போட்டிருக்கீங்க, அது வந்து 5 வருஷம் கழித்து அது வந்து ₹2,00,000 அப்படின்னா இந்த 1 lakh to 2 lakhs வந்து 15% வந்து காம்பவுண்ட் ஆயிருக்கு. சப்போஸ் இதே இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்தில் 4 லட்சம் ஆனாலும் அதே 15% தான் வந்து காம்பவுண்ட் ஆயிருக்கு. சப்போஸ் 1 லட்சம் வந்து 4 லட்சத்துக்கு பதிலாக 5 லட்சம் 6 லட்சம் போது 18-20%ன்னு காம்பவுண்ட் ஆயிருக்கு. ஸோ காம்பவுண்டிங் எப்படி மெஷர் பண்ணுறோன்னா, நம்ம வாங்கின விலை, விற்கிற விலை, இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட காலம், அது எவ்வளோ ரூபா, அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ ஆயிருக்கு. நீங்கள் 1 lakh to 2 lakhsன்னு பார்த்தீங்கன்னா 100%, 5 வருஷத்தில் 100%, அது பேர் அப்சல்யூட் ரிட்டர்ன் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன்ங்கிறது 100%. 1 lakh 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம், இப்போ 2 லட்ச ரூபாய் இருக்குது. ஆனால் அந்த 100% எப்படி கிடச்சிருக்குன்னா எவ்ரி இயர் 15% காம்பவுண்டாக கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டையே கன்க்ளூட் பண்ணுறோம்.
சார், அஸ் அன் இன்வெஸ்டராக, ஒரு முதலீட்டாளராக வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எங்கே அதிகமாக கிடைக்கும், எங்கே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு நான் கேட்டேன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆப்வியஸ்லி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அதை விட கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஈக்விட்டியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து வெறும் ஒரு சிலருக்கு தான் வந்து கிடைக்கும். அதுக்கு ஹோல்டு பண்ணுறதுக்குலாம் நிறைய பேருக்கு இது கிடையாது. பெருவாரியான மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக தான் கிடைக்கும்.
வேற எங்கெல்லாம் வந்து நமக்கு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
இல்லை, compounding interest is everywhere sir. சரி, காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே காம்பவுண்டிங் இருக்குது. அங்கே காம்பவுண்டிங் என்னென்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ₹1,00,000 போடுறீங்க, அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா 7% இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா 10 வருஷம் கழிச்சு தான் அது 2 லட்ச ரூபாய். அது நான் மியூச்சுவல் ஃபண்டில் 5 வருஷத்துலேயே 2 லட்சம் ஆகும்போது உங்களுக்கு 15% ரிட்டர்ன். அதே இது வந்து எஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் தான் டபுள் ஆகுது அப்படின்னா அங்கே 7% தான். So everywhere compounding is happening. But வந்து ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் காம்பவுண்டிங் வந்து ரொம்ப கம்மி. வேறஸ் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து காம்பவுண்டிங் வந்து எஸ்பெஷலி ஸ்மால் கேப் மிட் கேப்லலாம் 15%க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
இது வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறதா இல்லை காம்பவுண்டிங் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறதா மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்கிறது?
சரி, நீங்கள் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுடைய மணி வந்து காம்பவுண்ட் ஆகுதா, ஜென்ரல் டேர்ம் வந்து காம்பவுண்ட் ஆகுதா அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்போ வந்து 12%, 15% அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர் வந்து எஸ்ஐபியோ லம்சமோ போடுறாங்களா, அவங்க வந்து எவ்ரி இயர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றதுல கால்குலேட் பண்ணுறதுல சில சிக்கல்கள்லாம் இருக்கும். எப்படி ஈஸியான மெத்தடில் கால்குலேட் பண்ணுறது?
சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து 10,000 ரூபா மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்னா 1 இயருக்கு எவ்வளோ போட்டிருப்பீங்க? 1,20,000 போட்டிருப்பீங்க. அதுக்கு வந்து 15% கிடைக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து 1,30,000 ரூபாய். ஓகேங்களா? இப்போ நான் போட்டது 1,20,000, ஒரே சமயத்தில் போடல, லாஸ்ட்டு 12 மாதம் போட்டிருக்கேன். எனக்கு கிடைச்சது வந்து 1,30,000. இப்போ 1,30,000 மைனஸ் 1,20,000, அப்போ வந்து 10,000 ரூபாய் என்னன்னு சொல்லுவீங்கன்னா அதுதான் வந்து உங்களுடைய கேபிட்டல் கெயின். இது வந்து 1 இயர்க்குள்ளே நடந்ததுனால இந்த 10,000 ரூபா வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படிங்கிற அந்த இதில் அந்த பிரிவில் வந்துடும். அப்போ இந்த 10,000 ரூபாய்க்கு நம்ம அதாவது 1.20 போட்டு 1.30 என்டையர் மணி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த 10,000 ரூபாய்க்கு 20%. இப்போ ரீசெண்ட் டாக்ஸேஷனில் 15லேருந்து 20 ஏற்றிட்டாங்க அப்படின்னா அந்த 10,000த்தில் 2,000 ரூபா நம்ம டேக்ஸ் பே பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த 1,30,000த்தில் 1% எக்ஸிட் லோடு. ஏன்னா எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே 1 இயர் கம்ப்ளீட் ஆகலை. அந்த 1,30,000க்கு 1%ன்னு பார்த்தீங்கன்னா 1,300. ஸோ 1,300 ப்ளஸ் 2,000 3,300 கழிச்சிட்டு பாக்கி வந்து பார்த்திங்கன்னா 6,700 ரூபா தான் நம்ம பாக்கெட் பண்ணிக்க முடியும்.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.